என்னதான் சூரியன் நிலாவை விட ரொம்ப பெருசா இருந்தாலும் பூமியில இருந்து பார்க்குறப்ப ரெண்டுமே ஒரே அளவுல தான் தெரியும். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நிலாவை விட சூரியன் நானூறு மடங்கு பெருசு. அதே நேரத்துல சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் நிலாவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்தை விட நானூறு மடங்கு அதிகம். இந்த ஒற்றுமையால தான் நிலாவும் சூரியனும் ஒரே அளவுல தெரியுது. ஒரு சில நேரத்தில் ஏதோ ஒரு பாட்டு நம்ம காதுல திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கும். இதை இயர்வார்ம்னு சொல்லுவாங்க. நம்ம மூளையில் இருக்கிற ஆடிட்டரி கார்டெக்ஸ் தான் பாட்டோட வரியே தெரியலனாலும் அதை திரும்ப திரும்ப ஓட்டிக்கிட்டே இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா இதுதான் நடக்கும். இதை தடுக்க அந்த பாட்டை பத்து தடவையாச்சும் கேட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன, வேற பாட்டு கேட்கும். நீங்கள் எப்பயாச்சும் தேன் சாப்பிட்றப்ப தெரியாமல் ஒரு ஸ்பூன் தேனை கீழே கொட்டிட்டீங்கன்னா பன்னெண்டு தேனீக்களோட வாழ்நாள் உழைப்பை வீணாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். தேனை சேகரிக்கிற வேலைக்கார தேனி கிட்டத்தட்ட ஆறு வாரம் வரை உயிர் வாழும். தன்னோட வாழ்நாளில் ஒரு கிராமுக்கும் குறைவான அளவில் தான் தேனை உற்பத்தி செய்யும். பன்னெண்டு வேலைக்கார தேனீக்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு டீஸ்பூன், அதாவது அஞ்சு கிராம் அளவிலான தேனை உற்பத்தி செய்யும்.